வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். நான் திவ்ய பவானி, அம்பத்தூர் மனவளக்கலையிலிருந்து வந்திருக்கிறேன். நான் படித்தது BA literature and BA DTA teacher training எல்லாமே. யோகா என்னோட லைஃப்பில் எப்படி வந்துச்சுன்னா, நான் படித்த டிப்ளமோவில் யோகா ஒரு பார்ட், அது ஒரு சப்ஜெக்ட் கூட கிடையாது, யோகா ஒரு பார்ட். அதில் யோகானா என்ன, மோஸ்ட்டாக எனக்கு வந்தது ஃபுல்லாக ஆசனங்கள், பிராணாயாமா, நெக்ஸ்ட் மெடிடேஷன், இதே மாதிரி தான் வந்துட்டு இருந்துச்சு. இதை கற்றுக்கிட்டு இதை ஒரு 7 வருஷமாக வெறும் ஆசனங்களை மட்டும் பயின்று வந்தேன். அப்போ வரைக்கும் நான் மனவளக்கலைக்குள்ளே வரலை. அப்போ வரைக்குமே ஆசனங்கள் மட்டும் கற்றுக்கிட்டு பிராணாயாமா பண்ணுவோம், மெடிடேஷன் பண்ணுவோம். இது மூலயமா என்னோட ஐயா வெற்றிவேல் ஐயா மூலயமா போலீஸ் பட்டாலியன் போகிறது, நிறைய உடற்பயிற்சி கூடங்கள் போகிறது, இந்த மாதிரியான ஊடகங்களுக்கும் பேசியிருக்கிறேன். இந்த மாதிரி யோகானா இவ்வளோதான் அப்படின்னு சொல்லியிருக்கேன். நான் ஆசிரியராக பணியாற்ற ஆரம்பிச்சதுக்கப்புறம், டிடிஎட் முடிச்சு பிஎட் முடிச்சு ஆசிரியர் பணியாற்ற ஆரம்பிச்சதுக்கப்புறம் நான் ஃபேஸ் பண்ண பெரிய பிரச்சனை என்னன்னா, மாணவர்களுக்கு கிளாஸ்க்குள்ளே போகும்போதே ஏதோ ஒரு 40 பேரில் ஒரு 10 பேராச்சும் மேம் எனக்கு ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்குது, டிப்ரெஷனாக இருக்குது, படிக்க முடியல, டெஸ்ட் எழுத முடியல, இந்த வார்த்தை தொடர்ந்து கேட்டுக்கிட்டு இருந்தேன். உங்கள் எல்லாருக்கும் ஒரு பிரச்சனைனா எம்எல்ஏ கிட்ட வரீங்க, எம்எல்ஏக்கே ஒரு பிரச்சனைனா யார்கிட்ட போகிறதுன்ற மாதிரி அந்த பீரியட்ல ஒரு ஆசிரியராக எனக்கு எவ்வளோ ஸ்ட்ரெஸ் இருந்திருக்கும். மாணவர்களையும் பார்க்கணும், மேனேஜ்மெண்ட்டையும் பார்க்கணும், என்னோட ஒர்க்கை சேர்த்து பார்க்கணும். அப்போது ஸ்ட்ரெஸ்ஸு ஸ்ட்ரெஸ்ஸு டிப்ரெஷன் டிப்ரெஷன்ற வேர்டு கேள்விப்பட்டு கேள்விப்பட்டு ஒரு நெகட்டிவ் வேர்டு, இதை எப்படி பாசிட்டிவாக மாற்றுறது, அந்த அமைதி நமக்கு எங்கேருந்து கிடைக்குது, அப்போ அமைதியை தேடி எங்கே போகிறது? நமக்கு யோகா தெரியும், ஆசனா பண்ணுறோம், பிராணாயாமா பண்ணுறோம், எல்லாமே பண்ணுறோம், அமைதி எங்கேருந்து கிடைக்குது? அப்போ என்னுடைய ஐயா வெற்றிவேல் ஐயா சேர்த்து விட்ட இடம் தான் அம்பத்தூர் மனவளக்கலை. அங்கே வந்து நீ ஏமா அமைதி அங்கே இங்கெல்லாம் தேடுற, அது உனக்குள்ளதான் இருக்கு, உனக்குள்ள நீ தேடு, அது கிடைச்சிருச்சுன்னா உன்கிட்ட வர பல பேருக்குள்ள உங்களுக்குள்ள இருக்கு அதுன்னு சொல்லி அவங்களுக்குள்ளேயும் தேட வை அப்படி எனக்கு சொல்லி கொடுத்த இடம் தான் அம்பத்தூர் மனவளக்கலை. சரி, மனவளக்கலையே வந்தாச்சு. நானும் அதில் ஒரு ஆர்வமாக வந்து யோகா இத்தனை வருஷமா பயின்றாலும் அமைதியை தேடி இறை அன்பை தேடி மனவளக்கலை வந்துட்டோம், படிச்சிட்டோம், ஓகே. ஆழியார் ஆழியார்னு சொல்கிறாங்களே, அப்படி இங்கே என்னதான் இருக்குது? ஒரு கோர்ஸ் பண்ணுறோம், ஒரு டிப்ளமோ பண்ணுறோம், இங்கே ஒரு இடத்துக்கு போய் சர்டிஃபிகேட் பண்ணுறோம், எக்ஸசைஸ் பண்ணுறோம், ஓகே. ஆழியாருக்குள்ளே என்ன இருக்குது? உங்களுக்குள்ளேயும் அந்த ஒரு கேள்வி இருந்திருக்கும். ஃபர்ஸ்ட் டைம் நீங்கள் வரா மாதிரி இருந்திருந்தீங்கன்னா, வேதாந்திரி ஐயா நான் யாரு, அவங்க என்னென்ன சொல்லியிருக்காங்க, அந்த ஆழியாருக்குள்ள அப்படி என்னதான் ஒரு ரகசியம் ஒளிஞ்சிருக்கு. மனுஷனோட அன்றாட வாழ்க்கைக்கு தேவையான மூன்றே விஷயம்: உணவு, உடை, இருப்பிடம். இதை தாண்டி கொஞ்சம் இறையன்பும் சேர்த்துக்கோங்க, கருணையும் சேர்த்துக்கோங்க. இசிக்கோல்ட்டு போட்டிங்கன்னா ஆழியார் வந்துடும். இது எல்லாமே உங்கள்கிட்ட இருக்கு. நீங்கள் ஆழியார் வந்து இப்போ பயின்றவங்களுக்கு தெரியும், தெரியாதவங்களுக்கு சொல்லுங்க, ஆழியாருக்குள்ள இவ்வளோ ஒரு பெரிய நல்ல விஷயம் இருக்குன்ட்டு. இங்கே வந்து நான் கற்றுக்கிட்ட விஷயம், என்னோட ஏஜ் 25 இயர்ஸ் ஆகுது. என் ஏஜுக்கு காலையில ஒரு 8 மணிக்கு எந்திரிக்கிறதே பெரிய விஷயமா இருக்கும். நான் என்னதான் கரெக்ட் என்னை பேசும்போதே 3 நிமிஷத்துக்குள்ள பேசணுன்னாங்க. இதுக்கு ஒரு சின்ன எடுத்துக்காட்டு, அவ்வளோ பெரிய மலையை குடஞ்சி ஒரு சின்ன அம்பா கையில கொடுன்ற மாதிரி என்னோட எக்ஸ்பீரியன்ஸ் இந்த 3 நாள்லயே பெரிய பெரிய எக்ஸ்பீரியன்ஸ் நான் எடுத்திருக்கேன் ஆழியார்லேருந்து. அதை என்னால் முடிஞ்ச 3 நிமிஷத்துல சொல்லணும்னா, அறிவு திருக்கோயில் உங்களுக்கு ஒரு அன்பு திருக்கோயிலா இருக்கும். இது நீங்க உணர்ந்த மாதிரி உங்களால பல பேர் உணர முடியுன்றது உணர்ந்தீங்கன்னா அவங்களுக்கும் சொல்லிக் கொடுங்க. முடிஞ்ச அளவுக்கு இலவசமா சொல்லிக் கொடுங்க உங்களால முடிந்த அன்பர்களுக்கு. நன்றி. வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.